أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: إنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாகியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய கிருபையினால் ரபீஉல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தாக இந்த அவனிக்கு அனுப்பி வைத்த மகத்தான சிறந்த மாதத்திலே நாம் இருக்கிறோம். உலகத்திலே நிறைய தலைவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். உலகத்திலே வந்து சென்ற தலைவர்களுடைய வாழ்க்கையை நாம் ஆராய்கிற பொழுது அவர்கள் நாற்பது ஐம்பது வயதுகளை கடந்ததற்கு பிறகு உண்டான வாழ்க்கை வெளிச்சத்திற்கு வந்திருக்கலாம். ஆனால் இளமை பருவத்திலே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, வாலிப பருவத்திலே அவர்களுடைய வாழ்க்கை, நிறைய தலைவர்களுடைய வாழ்க்கை இருட்டாகவே இருக்கிறது என்பதை நாம் காண முடிகிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை டாக்குமெண்ட் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் மிக்க பதிவு செய்யப்பட்ட பதிவு செய்யப்பட்ட ஆதாரமான வாழ்க்கையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா பருவத்தினுடைய வாழ்க்கையும் தெளிந்த நீரோடையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் நாட்கள் கூட துல்லியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் மிக துல்லியமான கணக்கை சொல்லுகிற பொழுது இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது நாட்களும் ஆறு மணி நேரமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை தெளிந்த நீரோடையை போன்றிருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையின் எல்லா பக்கங்களும் திறந்த புத்தகமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இருந்ததில்லை. சொல்லும் செயலும் ஒருங்கே அமைய பெற்ற தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாரோ ஒரு தலைவர் மேடையில் பேசினாராம், நின்று கொண்டு சிறுநீர் கழிக்காதீர்கள் என்று மேடையிலே அவர் உபதேசம் செய்கிறார். மேடையை விட்டு இறங்கி அவர் செல்லக்கூடிய வழியிலே பாதையிலே அந்த காரியத்தை அவர் செய்கிறார். அதாவது நின்று கொண்டு சிறுநீர் கழித்துக் கொண்டிருக்கிறார். மக்கள் அவரிடத்திலே கேட்கிறார்கள், இப்பொழுதுதானே மேடையிலே நின்று கொண்டு சிறுநீர் கழிக்க வேண்டாம் என்பதாக நீங்கள் சொன்னீர்கள், இப்பொழுது அதை நீங்களே செல்கிறீ செய்கிறீர்களே என்று கேட்ட பொழுது அந்த தலைவர் சொன்னது, என்னுடைய வார்த்தைகள் தான் உனக்கு உபதேசமாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர என்னுடைய செயல் அல்ல என்று அந்த தலைவர் சொன்னாராம். காரணம், அவர்களுடைய வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார்கள். யாரோ ஒரு அறி அறிஞன் கவிஞன் சொன்னது போல, ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமானால், உயர்தரமான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் என்னுடைய செயலை பார்க்காதே, நான் எழுதிய வரிகளை, புத்தகத்தினுடைய வரிகளை படித்துக்கொள் என்று அவன் சொன்னது போல, உலகத்திலே வாழ்ந்து சென்ற நிறைய தலைவர்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய வார்த்தைக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாமல் அவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாமல் வாழ்ந்த இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு உலகத்திலே தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தலைமைக்கு தேவையான அனைத்து இலக்கணங்களும், தலைமைக்கு தேவையான நல்லொழுக்கமுள்ள பண்புகளை எல்லாம் உள்ளடக்கிய வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கிறது. அதிகார தலைமை அல்ல அவர்களுடைய.
நாற்காலியை போட்டு அமர்ந்து அமர்ந்து கொண்டு கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டு தொண்டனை மாத்திரம் ஏவக்கூடிய வாழ்க்கை அல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. ஏசி அறையிலே தங்கிக் கொண்டு தொண்டர்களை வேலை பார்க்க சொல்லக்கூடிய தலைமையினுடைய வாழ்க்கை அல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. உலகத்திலே தலைமைத்துவத்திற்கு என்னென்ன இலக்கணங்கள் எல்லாம் இருக்கிறதோ, என்னென்ன வழிகாட்டுதல்கள் எல்லாம் நற்பண்புகள் எல்லாம் இருக்கிறதோ, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெருவிலே நடந்து செல்லுகிற பொழுது அவர்களுடைய பேர குழந்தைகளை அவர்கள் ஒரு தலைமை, ஒரு தலைவர் என்று கூட பாரா பாராமல் தெருக்களிலே நடக்கிற பொழுது பேர குழந்தைகளை உப்பு மூட்டை ஏற்றி வைத்து அவர்களுடைய தோள்களிலே சுமந்து பேரப்பிள்ளைகளுடைய இரண்டு கால்களையும் அவர்களுடைய இரண்டு மார்பின் வழியாக தொங்கவிட்டு தெருக்களிலே நடந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலக தாத்தாக்களுக்கெல்லாம் சொல்லித் தரக்கூடிய பண்பு அவர்களுடையது. உலக தாத்தாக்கள் எல்லாம் வீடுகளில் மாத்திரமல்ல, தெருக்களில் நீங்கள் நடக்கிற பொழுதும் பேர குழந்தைகளை இப்படி சுமந்து செல்ல வேண்டும் என்ற வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்திருக்கிறது. நமக்கு தெரியும், எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். புகாரி ஷரீஃபினுடைய விரிவுரையாளர் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்பதை சொல்லிவிட்டு ஆடு மேய்ப்பதிலே மூன்று விதமான தத்துவங்கள் இருக்கிறது என்று சொல்வார்கள். முதல் தத்துவம், ஆடு மேய்ப்பவருக்கு தெரியும் ஆடுகளை எப்படி கண்ட்ரோலாக, கட்டுக்கோப்பாக ஆடுகளை எப்படி அழைத்து செல்ல வேண்டும் என்கிற அந்த ஹிக்மத், அந்த நுண்ணறிவு ஆடு மேய்ப்பவருக்கு தெரியும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா நபிமார்களையும் ஆடு மேய்த்து ஆடு மேய்க்க வைத்ததிலே மூன்று முக்கியமான காரணம். அதில் முதல் காரணம் பொறுப்புணர்வு. உம்மத்தினர்கள் அனைவர்களையும் பொறுப்போடு அரவணைத்து செல்லக்கூடிய பாங்கை நபிமார்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தார். குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தினர்களை அரவணைத்து செல்லக்கூடிய அந்த பொறுப்புணர்வை ஆடு மேய்ப்பதிலே அல்லாஹ் வைத்திருக்கிறார். இரண்டாவது, வாயில்லா ஜீவன்களாக இருக்கக்கூடிய ஆடுகள், சேட்டைகள், குறும்புத்தனங்கள் அதிகம் செய்யாத ஒரு பிராணி ஆடு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆடுகளை மேய்க்கிற பொழுது மனித நேயத்தோடு அவைகளிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆடு மேய்க்க சொன்ன ரப்புல் ஆலமீன் மனித இனத்தோடு பரிவோடு இரக்கத்தோடு தான் சார்ந்திருக்கக்கூடிய உம்மத்தினர்களிடத்திலே அந்த நபிமார்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தை அல்லாஹ் இங்கே சொல்லித் தருகிறான்.
ஆடு மேய்க்க சொன்னதினுடைய மூன்றாவது தத்துவம் அல்லாமா ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், சமயங்களில் ஆடுகளுடைய கூட்டத்திலே ஓநாய்கள் பூந்து ஆடுகளை மேய்ந்துவிடும், அடித்து தின்றுவிடும். அந்த ஆடுகளுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பாக ஓநாய்களிடமிருந்து அந்த ஆடுகளை பாதுகாக்கக்கூடிய தன்மை, எதிரிகளிடத்தில் இருந்து, எதிரிகளான குஃபார்களிடத்தில் இருந்து, இஸ்லாத்தினுடைய எதிரிகளில் இருந்து எதிரிகளிடத்தில் இருந்து அந்த உம்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வு, அருள் உணர்வு, பிறர்களிலிருந்து பிறர்களிலிருந்து அந்த உம்மத்தை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு உணர்வு, இந்த மூன்று உணர்வுகளும் நபிமார்களிடத்திலே இருக்க வேண்டிய இருக்க வேண்டிய அவசியமான தன்மைகள் என்பதை வலியுறுத்துவதற்காக வேண்டித்தான் எல்லா நபிமார்களும் ஆடு மேய்க்க வைத்திருக்கிறான் ரப்புல் ஆலமீன். முதலாவது பொறுப்புணர்வு, இரண்டாவது அருள் உணர்வு, மூன்றாவது பாதுகாப்பு உணர்வு. இந்த மூன்று விதமான உணர்வுகள் நபிமார்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருவதற்காக அல்லாஹ் ஆடு மேய்க்க வைத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், தாங்களுமா ஆடு மேய்த்தீர்கள் என்று கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆம், மக்காவிலே சில தலைவர்களுக்கு சொந்தமான ஆடுகளை சில நாணயங்களுக்காக வேண்டி நானும் மேய்த்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சீரிய தலைமை, உலகம் அவர்கள் படைக்கப்பட்டா படைக்கப்படாவிட்டால் உலகம் படைக்கப்பட்டிருக்காது என்கிற மிகப்பெரிய அந்தஸ்திலே இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உம்மத்தினுடைய தலைவர் என்று போற்றப்பட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சக மனிதர்களை போன்று ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்பதிலிருந்து ஒரு தலைமை, அதற்கான இலக்கணம், அதற்கான வழிகாட்டுதல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு சொல்லித் தந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள், சய்யிதுல் கௌமி காதிமுஹும், தலைவர் என்றால் யார் தெரியுமா? நான் தலைவன், எனக்கு அடிமையாக எல்லோரும் நடக்க வேண்டும் என்று தலைவன் உயர்ந்த ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டு அவர்களுடைய தொண்டர்களை ஏவிக் கொண்டிருப்பவன் அல்ல தலைவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சய்யிதுல் கௌமி, ஒரு கூட்டத்திற்கு தலைவன் யார் தெரியுமா? காதிமுஹும், அவர்களுக்கு ஊழியம் செய்பவனே தலைவன் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலேயும் தான் மிகப்பெரிய தலைவன், தான் மிகப்பெரிய நபி, எனக்கு இத்தனை படைபட்டாளங்கள் இருக்கிறது, இத்தனை தோழர்கள் இருக்கிறார்கள் என்கிற மமதையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையின் எந்த தருணத்திலேயும் அப்படி ஒரு சிந்தனையோடு வாழ்க்கை. குபா பள்ளிவாசல் குபா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணி, குபா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியின் போது அந்த நிகழ்ச்சியை பதிவு செய்யக்கூடிய வரலாற்றாசிரியர்கள் சொல்லுகிறார்கள், குபா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லை மண்ணை தான் சுமந்திருக்கிறார்கள் என்று வரலாற்றிலே குறிப்பிடுகிறார். அவர்களுடைய சிவந்த மேனியினுடைய வயிற்று பகுதிகளிலே நெஞ்சங்களிலே செம்மண்ணினுடைய அடையாளம் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியின் போது தோழர்களோடு உடன் அவர்கள் இருந்து கட்டுமான பணியிலே அவர்கள் பங்கேற்றார்கள். மண் சுமந்திருக்கிறார்கள், கற்களை சுமந்திருக்கிறார்கள். இரண்டு சஹாபாக்கள் வந்து, யா ரசூலுல்லாஹ், தாங்கள் ஏன் வேலை செய்ய வேண்டும், நாங்கள் இருக்கிறோமே, தாங்கள் ஏன் கற்களை தூக்க வேண்டும் என்று கேட்ட நேரத்திலே வரலாற்றிலே பொன் எழுத்துக்களால் பதிவு செய்யப்பட வேண்டிய வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். உலக தலைவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சம்மட்டி அடைந்த வார்த்தை சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த கற்களை இந்த மண்களை சுமப்பதிலே என்னை விட நீங்கள் பலசாலி அல்ல. மாத்திரமல்ல, இந்த மஸ்ஜிதினுடைய கட்டுமான பணிக்கு அல்லாஹ்வினால் என்ன சவாபுகளை தரப்பெறுமோ, அல்லாஹ் என்ன சவாபுகளை தருவானோ அந்த சவாபுகள் எனக்கு தேவையில்லை என்கிற அடிப்படையில் நான் இல்லை, அந்த சவாபுகள் எனக்கும் தேவை என்று வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பதிவு செய்யப்பட வேண்டிய வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார். குபா பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியிலே கொத்தனாரை போன்று சித்தாலை போன்று தலைமைத்துவத்தை எல்லாம் மறந்து சக தோழர்களோடு அந்த கட்டுமான பணியிலே ஈடுபட்டவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மாத்திரமல்ல, முஸ்லிம்கள் வர வர முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. எனவே சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு மஷூரா செய்தார்கள். ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலைமையில் ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடன் உடன் இருந்து சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மஷூரா செய்து, இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை பெருகிக் கொண்டே இருக்கிறது, எல்லா இஸ்லாமியர்களும் நேர்காலம் தெரியாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எந்த இடத்திற்கு சென்றாலும் தலைவர்களுக்கென்று இன்றைக்கு தனி ஸ்பெஷலாக அறைகள், ஏசி ரூம்கள் அமைக்கப்படுகிறது. அதே போன்றதொரு செய்தியை சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள். யா ரசூலுல்லாஹ், இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை பெருகி போய்விட்டது, எனவே உங்களுக்கென்று எல்லா இடங்களிலேயும் தனிமையான ஒரு இடத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து தருகிறோம், அதில் தான் நீங்கள் தங்க வேண்டும் என்று ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன நேரத்திலே தான் தலைவன் என்கிற எண்ணத்தோடு சிந்தனையோடு அவர்கள் இல்லாமல் சொன்னார்கள், மக்களோடு மக்களாகத்தான் நான் இருப்பேன். மக்கள் நடக்கிற பொழுது, மக்களோடு மக்களாக நடக்கிற பொழுது என்னுடைய குதிங்கால்களை அவர்கள் மிதிக்க வேண்டும், என்னுடைய தோள்களிலே போட்டிருக்கக்கூடிய துண்டுகளை அவர்கள் இழுக்க வேண்டும். இப்படி சக தோழர்களோடு இருப்பதையே நான் விரும்புகிறேன், வாழ்வதை விரும்புகிறேன் என்று சொன்ன தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஹந்தக் போர்க்களத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹந்தக் போர்க்களத்திலே கலந்து கொள்கிறார்கள். அந்த அகழி படிக்கக்கூடிய அகழ் போர்க்களத்திலே, அந்த அந்த அகழ் போர்க்களத்திலே அகழி வெட்டக்கூடிய பணியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்யக்கூடிய செய்தி, அவர்களுடைய நெஞ்சங்களில் செம்மண்ணெல்லாம் நெஞ்சங்களில் படிந்திருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். நான் தலைவன், எனக்கு கட்டுப்பட்டு எல்லோரும் நடக்க வேண்டும், எல்லோரும் நீங்கள் தொண்டர்கள். இன்றைக்கு தலைவர்கள் ஏசி அறையிலே அவர்கள் ரூம் போட்டு ஏசி அறையிலே சொகுசாக தங்கக்கூடிய தலைவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். தொண்டன் அந்த கொடி கம்பத்திற்கு கீழே அவன் அப்படியே சாய்ந்து அப்படியே ஒருக்கணித்து படி படுத்திருக்கக்கூடிய நிலை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களோடு அந்த சஹாபா பெருமக்களோடு இரண்டர கலந்திருப்பதையே நான் விருப்பப்படுகிறேன் என்று சொன்ன தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலைமைத்துவத்திற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஹிஜ்ரத் சென்றதிலேயே மதீனாவிலே முதன் முதலிலே மரணித்தவர் மரணித்தவர்கள் உஸ்மான் இப்னு மல்ஊன் என்று சொல்லக்கூடிய சஹாபி, முஹாஜிர்களிலே முதலாவதாக மரணித்தவர்கள். தன்னுடைய தோழருடைய மரண செய்தி கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, அந்த உஸ்மான் இப்னு மல்ஊன் என்று சொல்லக்கூடிய சஹாபா சஹாபியினுடைய தோழருடைய ஜனாசா அடக்கத்திலே கலந்து கொண்டது மாத்திரமல்ல, அவர்கள் கபருக்குழியிலே வைத்த வைக்கப்பட்டதற்கு பிறகு கபரிலே தலைமாட்டு பகுதியிலே அடையாளக்கல் வைக்க வேண்டும் என்ற அந்த நிலை ஏற்பட்ட பொழுது சஹாபா பெருமக்கள் எல்லாம் அந்த தலைமாட்டிலே கல்லை வைப்பதற்கு அக்கம் பக்கத்திலே சென்று தேடுகிறார்கள். ஒரு சஹாபி சென்று பார்த்தார். அப்படி கல்லை நட்டு வைப்பதற்கான கல் அவருக்கு கிடைக்கவில்லை. ஒரு மிகப்பெரிய கல் இருக்கிறது, ஆனால் அதை தூக்க முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் நின்று கொண்டு இந்த காட்சியை பார்க்கிறார். உலகத் தலைவர் கபரிலே நின்று கொண்டு நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக திகழ்ந்தவர்கள், நபிமார்களுக்கெல்லாம் இமாமத்து செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் நின்று கொண்டு அந்த சஹாபி அந்த பெரிய கல்லை தூக்குவதற்கு அவர் எத்தனித்த பொழுது அவர் முடியாமல் போய் அவர் அப்படியே நின்று கொண்டிருக்கிற பொழுது இந்த காட்சியை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கபரில் இருந்து மேலே எழுந்து வந்து அந்த சஹாபி நின்று கொண்ட இடத்திற்கு சென்று நபித்துவத்தினுடைய கரங்கள் அந்த மிகப்பெரிய கல்லை நபித்துவத்தினுடைய கரங்கள் சுமந்து வந்து தன்னுடைய தோழர் உஸ்மான் இப்னு மழ்ஊன் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியினுடைய அடக்க ஸ்தலத்திலே அவருடைய கபருக்கு தலைமாட்டு பகுதியிலே அந்த கல்லை பதித்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். உலக தலைவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எச்சரிக்கை, உலக தலைவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். நான்கு நபர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அடிமை ஆமிர் இப்னு ஃபுஹைரா என்று சொல்லக்கூடிய நபி தோழர்.
வழிகாட்டுவதற்காக வேண்டி முஸ்லிம் அல்லாத ஒருவர் உடனிருந்தார், அப்துல்லாஹ் இப்னு உரைக்கித் என்று சொல்லக்கூடிய மனிதர். நான்கு நபர்கள் பயணித்து சென்றார். பதினாலு நாட்களுக்கான பயணம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தினுடைய வழித்தடங்களில் சென்று கொண்டே இருக்கிற பொழுது உணவுக்கான தேவை, தண்ணீருக்கான தேவை ஏற்படுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், அங்கே ஒரு குடிசை ஒன்று தெரிகிறது, குடிசை ஒன்று தெரிகிறது. அந்த குடிசைக்கு சென்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்கிறார்கள், அம்மா, சாப்பிடுவதற்கு குடிப்பதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கிறார். அங்கே மூதாட்டி அம்மா, வரலாற்றிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்க அங்கமாக வர்ணித்தவர்கள் அந்த பெண்மணிதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அம்மா, சாப்பிடுவதற்கு உண்பதற்கு குடிப்பதற்கு ஏதாவது இருக்கிறதா என்று கேட்ட நேரத்திலே எதுவும் இல்லை என்று அந்த பெண்மணி, அந்த மூதாட்டி சொன்ன நேரத்திலே, இதோ ஒரு ஆடு இருக்கிறது, ஆனால் ஆட்டிலே பால் கறக்க முடியாது, பால் வராத ஆடு என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரலாற்றிலே அவர்களுடைய கண்கள் எப்படி இருந்தது, புருவம் எப்படி இருந்தது, உதடுகள் எப்படி இருந்தது, மூக்கு எப்படி இருந்தது, கண்கள் எப்படி இருந்தது, பற்களுடைய வரிசை எப்படி இருந்தது என்பதையெல்லாம் துல்லியமாக இந்த சமுதாயத்தினருக்கு உம்மத்தினருக்கு சொல்லி தந்த பெருமை அந்த மூதாட்டியை சார். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே அந்த மூதாட்டி, அந்த கிழவி அம்மா சொன்னார்கள், இதோ ஒரே ஒரு ஆடு இருக்கிறது, அந்த ஆட்டிலே பால் கறக்க முடியாது, அந்த ஆட்டிலே பால் கறக்க முடியாத அளவிற்கு அந்த ஆடு இருக்கிறது, இது ஒன்றுதான் இருக்கிறது என்று சொன்ன நேரத்திலே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், அம்மா, ஆட்டை நீங்கள் தாருங்கள், பால் கறக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஆடிப்பால் கறக்கிறோம், பாடிக்கால் பால் கறக்கிறோம் என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய இந்த உலகத்திலே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள், நாங்கள் ஓதியே பால் கறந்து விடுவோம் என்று சொன்னார். மடுக்கலே இல்லாத அந்த ஆடு, பால் தருவதற்கான எந்த விதமான முகாந்திரமும் அந்த ஆட்டினுடைய மடுவிலே இல்லை, காம்புகள் இல்லை. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே அந்த கிழவி அம்மா அந்த ஆட்டை பிடித்து ஒப்படைத்தார்கள். மூதாட்டி அம்மா சுதாரித்துக் கொண்டார்கள். ஆட்டிலே மடு மடுவே இல்லை என்பதாக நாம் சொல்கிறோம், பால் கறக்க முடியாத ஆடு என்பதாக நாம் சொல்கிறோம். ஆனால் ஆட்டை தாருங்கள், பால் கறப்பது எங்களுடைய பொறுப்பு என்று சொல்கிறார்கள் என்றால் ஏதோ விசேஷமான ஆட்கள் போன்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அம்மா அதுவரை பார்த்தது.
ஆட்டை ஒப்படைத்தார்கள். சுப்ஹானல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலேயும் ஒட்டகத்திலே ஆட்டிலே பால் கறப்பதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தலைவர் என்பதை எல்லாம் மறந்து சக தோழர்களுக்கு அவர்களே ஆட்டில் இருந்து ஒட்டகத்தில் இருந்து பால் கறந்து கொடுப்பார்கள் என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ், மடுக்களே இல்லாத அந்த ஆட்டிலே பிஸ்மில்லா என்று கை வைக்கிறார்கள். ஸ்பிரிங்கை போன்று அங்கே பால் கறக்கக்கூடிய பால் தரக்கூடிய மடு ஸ்பிரிங்கை போன்று அங்கே வெளியே வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே பால் கறப்பதற்கு ஆயத்தமாகிறார்கள். பால் கறப்பதற்கு ஆயத்தமாகிற பொழுது அந்த மூதாட்டி இடத்திலே கேட்கிறார்கள், அம்மா பால் கறப்பதற்கு பாத்திரத்தை கொடுங்கள் என்று கேட்கிற பொழுது, பள்ளிவாசலிலே நோன்பு கஞ்சி தருவது ஒரு குவலைதான், ஆனால் பெண்கள் கொடுத்து அனுப்புவது மிகப்பெரிய பாத்திரமாக இருக்கும். விசாலமான எண்ணமுடையவர்கள் அல்லவா அவர்கள். அதே போன்று அந்த கிழவி அம்மா விசேஷமான நபர்கள் மடுவே இல்லாத அந்த ஆட்டிலே பால் கறப்பதற்கு முயற்சித்து பால் கறப்பதற்காக வேண்டி பாத்திரத்தை கேட்ட பொழுது மிகப்பெரிய ஒரு அண்டாவை பாத்திரத்தை அந்த மூதாட்டி அம்மா தருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கறக்கிறார்கள். பால் கறந்து அவர்களுடைய பயணத்தோழர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அடிமை ஆமிர் இப்னு ஃபுஹைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்ட இருந்த முஸ்லிம் அல்லாத அப்துல்லாஹ் பின் உரைமித், நான்கு நபர்களும் வயிறு முட்ட பாலை குடித்துவிட்டு தரப்பட்ட அண்டா நிறைய பால் கறந்து அந்த மூதாட்டி இடத்திலே தருகிறார்கள். மூதாட்டி அம்மா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கறந்து கொண்டிருக்கிற பொழுது உற்று பார்க்கிறார். மடுவே இல்லாத ஆடுகளிலே மடு வந்திருக்கிறது, காம்புகள் வந்திருக்கிறது, அதில் இருந்து இவ்வளவு பால்களை கறந்திருக்கிறாரே, கறக்கக்கூடியவர் ஊழியராக இருப்பாரோ? யார் இதிலே தலைவர், யார் இதிலே ஊழியர், யார் தொண்டன், யார் தலைவன் என்று அந்த அம்மாவால் யோசனை செய்ய முடியாமல் பால் கறந்து கொண்டிருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உற்று பார்க்கிறார். வரலாற்றிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனிகளை, உடல் உறுப்புகளை எல்லாம் நமக்கு வர்ணித்து தரக்கூடிய வரலாற்று ஆசிரியர்களிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவயங்களை அடையாளமிட்டு சொல்லக்கூடிய நபர்களிலேயே இந்த அம்மாவுடைய அறிவிப்பு தான் மிகச்சிறந்த அறிவிப்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி துல்லியமாக வர்ணித்தவர்கள் இந்த அம்மா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் கறக்கிறார்கள். பால் கறக்கிற பொழுது அந்த அம்மா அவர்கள் பால் கறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்து நிற்பவர்கள் எல்லாம் தலைவர்கள் போன்று, அமர்ந்து பால் கறந்து கொண்டிருக்கக்கூடியவர் ஊழியவர் ஊழியர் என்பதை போன்று அவர்கள் முடிவு செய்கிறார்.
பிரயாண தோழர்கள் பயணத்தோழர்கள் எல்லாம் பால் அறிந்து விட்டு அண்டா நிறைய பால் கறந்து கொடுத்து விட்டு அந்த இடத்தை விட்டும் சென்று விட்டார்கள். சென்றதற்கு பிறகு அந்த மூதாட்டியினுடைய கணவனார் வெளியிலே சென்றவர் திரும்ப வருகிறார். வந்த உடனே வீட்டிலே பால் இருக்கிறது, மடுவே இல்லாத ஆட்டிலே மடு வந்திருக்கிறது, அந்த காம்புகள் இருக்கிறது. பார்த்து விட்டு விசாரிக்கிற பொழுது அந்த அம்மா இது போன்று பயண பயணத்திலே நான்கு நபர்கள் வந்தார்கள் என்று சொன்ன உடனேயே அந்த அம்மா அந்த அம்மாவிடத்திலே அவர்களுடைய கணவனார் விசாரிக்கிறார், வந்தவர்கள் எப்படி இருந்தார்கள் என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவயங்களை பற்றி அந்த அம்மா வர்ணிக்கிற பொழுது ஒவ்வொன்றாக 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 அவருடைய தலை இப்படி இருந்தது, கண்கள் இப்படி இருந்தது, புருவம் இப்படி இருந்தது, உதடுகள் இப்படி இருந்தது, அவருடைய பற்களின் வரிசை இப்படி இருந்தது, அவருடைய கன்னங்கள் இப்படி இருந்தது, அவருடைய கரங்கள் இப்படி இருந்தது என்பதாக ஒன் ஒவ்வொன்றாக வர்ணித்து சொன்னார்கள் அல்லவா? அதுதான் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அங்க அவயங்களுடைய அடையாளங்களாக அந்த அம்மாவுடைய வார்த்தை தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காலங்களிலேயும் தான் மிகப்பெரிய தலைவன் என்ற அடிப்படையிலே அவர்கள் வாழ்ந்தது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு தோழர்களாக பிரயாணத்திலே அவர்கள் செல்லக்கூடிய நேரத்திலே உணவு தயாரிப்பதற்கு ஆளுக்கு ஒரு பொருள் ஆளுக்கு ஒரு பொருள் எடுத்து வர வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமையலுக்கு தேவையான விறகுகளை நான் பொறுக்கி வருகிறேன் என்று சொன்ன தலைவரை உலகம் இருந்து இதுவரை கண்டதுண்டா? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே உலகத்திலே தலைமைக்கான இலக்கணங்கள் என்ன, ஒரு தலைவர் எப்படி இருக்க வேண்டும், சய்யிதுல் கௌமி ஹாதிமுஹும், ஒரு சமுதாயத்தினுடைய தலைவன் என்பவன் அந்த சமுதாயத்திற்கான ஊழியன் என்பதை உலகத்திலே நடைமுறைப்படுத்தி காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் அவர்களுடைய குணங்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், இன்னக லஅலா குலுகின் அதீம். நபியே முஹம்மதே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது நீங்கள் இருக்கிறீர்கள். உலகத்திலே என்னென்ன நற்குணங்கள் எல்லாம் இருந்ததோ எல்லா தலைவர்களிடத்திலேயும் இருந்த எல்லா விதமான நற்பண்புகள் நற்குணத்தினுடைய ஒட்டுமொத்த குவியலாக திகழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து லிஉதம்மிம மகாரிமல் அக்லாக். நான் நற்குணத்தினுடைய நற்குணத்தை நற்குணத்தை நான் வெளியே சொல்லுவதற்காக வேண்டி நற்குணத்தின் மீது நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், நற்குணத்தை கற்பித்து தருவதற்காக வேண்டி நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்ன தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதிகார தலைமையை இந்த உலகம் பார்த்திருக்கிறது. சக தோழர்களை அடிமையாக நடத்திய தலைமையை இந்த உலகம் பார்த்திருக்கிறது. தோழர்கள் பேசாமல் தலைவர் மாத்திரமே பேச வேண்டும் என்கிற நிபந்தனையோடு ஆண்ட தலைமையை இந்த உலகம் பார்த்திருக்கிறது. பத்ரு போர்க்களத்தில் இருந்து எல்லா போர்க்களங்களிலேயும் தன்னுடைய சக தோழர்களுடைய அபிப்பிராயங்களை கேட்டு தோழர்களுடைய அபிப்பிராயத்தின்படியே முடிவு செய்த தலைமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவ்வளவு உயர்வான ஒரு நபியை நம்முடைய வழிகாட்டியாக பெற்றிருக்கக்கூடிய நாம் பாக்கியவான்கள், பாக்கியசாலிகள். அவர்களிடத்திலே இருந்த எல்லா நற்பண்புகளையும் நற்குணங்களையும் தனதாக ஆக்கி சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் உங்களுக்கும் நசீபை கிருபையை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.